திருட்டு நடந்தாலும் சரி, வழிப்பறி நடந்தாலும் சரி, இப்படிப்பட்ட சம்பவங்கள் எது நடந்தாலும் பாலார்பட்டிக்காரன் தான். ஏன்னா அவனுக்கு பசி. பாலார்பட்டியில் இருக்கக்கூடிய விளை மண் இருக்கு இல்லையா, அது வந்து செம்மண். செம்மண்ணினுடைய தகுதி என்னன்னு சொன்னால் வளமான மண். ஆனால் மழை இல்லைன்னா டக்குன்னு பயிர் பட்டு போகும். அப்போ இவன் பட்னியாக கிடந்தா என்ன செய்வான்? வழிப்பறிக்கு பண்ணுறான். ஆனால் அந்த திருட்டு குணத்துலையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனநிலை எப்படி இருக்கும்னா, ரெண்டு மாடு இருக்குன்னு ரெண்டு மாடையும் திருட மாட்டான், ஒரு மாடை கலத்திட்டு வந்துடுவான். அந்த போய் என்னத்தை கலத்துவான்னா அந்த மாட்டு மணியை கலத்துவான். ஏன் கலத்துறான்னா இன்னொரு மாடு அங்கே இருக்கும், தொழுவத்தில் இருக்கும். அந்த மாட்டு மணி வந்து டயன் டயன் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் விவசாயி என்ன பண்ணால் அந்த மாடு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் காலையில் விடிஞ்சு பார்த்தான்னா ஒரு மாடு இருக்கும், இன்னொரு மாடு இருக்காது. அவன் என்ன முடிவு பண்ணுவான் தெரியுமா? அந்த ஊருக்காரன் பாலார்பட்டிக்காரன் தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுவான். ஒரு மூடை ரெண்டு மூடை தானியத்தை அந்த ஊருக்கு போச்சுன்னு சொன்னால் மாடு தொழுவத்துக்கு போயிடும். இப்போ இன்னைக்கு அங்கே பார்த்தா அந்த ஊரில் வாழை, கரும்பு, நெல் ரெண்டு போகம் விளையுது. அங்கே திருட்டு பயம் இல்லை, கொலை கொள்ளை எதுவும் கிடையாது. இன்னைக்கு பொங்கல் வச்சு இன்னைக்கு பென்னிக்குக்கை கும்பிடுறாங்க. அந்த கலையரங்கத்தில் பார்த்தீங்கன்னா பென்னிக்குக்கினுடைய படம் இருக்கும். பென்னிக்குக் தான் அவங்களுக்கு அந்த ஊருக்கு இன்றைக்கும் காவல் தெய்வம்.